எப்படி இருக்குன்னா, மக்களை மடைமாற்றம் பண்ணி மக்களை திசை திருப்பி மக்களை பெரும் பெரும் பள்ளத்தாக்கில் தள்ளி கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய சிறுத்தை கூட்டத்தை வைத்துக்கொண்டு அதை ஒற்றை இடத்தில் நிறுத்தி வைத்து அதை நிறுத்தி வைத்து அங்கே வா சண்டை போட வா அங்கே வந்து பேசு அப்படின்னு நிப்பாட்டுறது இருக்குல்ல, அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை திறம் என்ன, அது பெரிய வியப்பு, ஒரு பெரிய ஆற்றல். ஒரு ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு பேசுகிற வீடியோவும் பார்க்கும்போது நான் வந்து என்ன சொல்றது, சினிமா பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நமக்கு படிக்கிறதுக்கான நேரம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. சும்மா இன்னைக்கு இன்றைய நிமிடம், நாளைக்கு விடிஞ்சா நாளைக்கு, நாளான்னைக்குனா நாளான்னைக்கு டெய்லி இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதற்கு, இந்த சமூகம் என்ன மாதிரியான உளவியலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு புரிந்து கொள்வதற்கு திருமாவளவன் வீடியோ ஒன்றை பார்த்தாலே போதும், அவரோட பேச்சை ஒன்று கேட்டாலே போதும். நான் அதுக்கு தயார்படுத்திக்க என்ன, ஒரு வீடியோ நாளைக்கு ஒரு வீடியோ பார்த்துட்டோம்னா ஓகே, ஒரு பெரிய நம்பிக்கை வந்துடும் நமக்கு. நாம் களமாடுவதற்கு, நாம் நம் செல்கிற பாதை மிக சரியான பாதை தான் அப்படின்னு போவதற்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.